சீத்தளி பிராணாயாமங்கிறது இன்றைக்கி அவர் அதை அதை கற்றுக் கொடுக்கல. சீத்தளி பிராணாயாமங்கிறது ரொம்ப எளிதான, வாயில் நாக்கை சுருட்டி மூச்சை இழுத்து மூக்கு வழியாக வெளியே விடுறது. நாக்கை சுருட்டி மூச்சை நல்லா நாக்கை நல்லா நம்மளால் நாக்கை சுருட்ட சில சில ஒரு நாக்கை சுருட்ட முடியாது. சுருட்ட முடியலன்னா வாய் வழியாகவே இழுத்துக்கலாம். இப்படி நா நாக்கை நல்லா வச்சு மூக்கு வழியாக வெளியே விடுறது, நாக்கு வழியாக இழுத்து மூக்கு வழியாக வெளியே விடுறது. ஓ, சர்வதேச யோகா தினத்தில் நானும் ஒரு யோகா சொல்லி கொடுத்துட்டேன், thanks. அதனால் அந்த சீத்தளி பிராணாயாமத்தை பற்றி இங்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மூத்தவர்கள் சில பேர் தெரியுங்க. ரமணான்னு ஒரு ஹாஸ்பிட்டல் டி நகரில் இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் அவங்கெல்லாம் அதில் இருந்தாங்க. அதில் இப்போ இடித்து பெரிய பில்டிங்லாம் வந்துருச்சு. அதில் உள்ள ஒரு மருத்துவர் வந்து ஒரு ஸ்டடி பண்ணாங்க, வெறும் சீத்தளி பிராணாயாமம் பண்ணுறது மூலமாக இரத்த கொதிப்பை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு. இரத்த கொதிப்புக்கு ரொம்ப இரத்த கொதிப்பு இருந்தாலே நாங்கள்லாம் எப்படி பயப்படுவோம்னா, மூளையில் பிளட்டு கசிஞ்சிடக்கூடாது. மூளையில் ஏன் கசியுது? நம்மளுடைய கரோட்டிட் ஆர்டரின்னு இந்த பக்கம் கரோட்டிட் ஆர்டரின்னு இருக்குது. இந்த கரோட்டிட் ஆர்டரி வழியாக தான் மூளைக்குள்ளே போகும் பிளட்டு. இந்த கரோட்டிட் ஆர்டரியில் ஒரு ப்ரெஷர் ஏறக்கூடாது, அது இறங்குறத மெஷர் பண்ணியிருக்காங்க சீத்தளி பிராணாயாமத்தில். ஸோ இப்போ ரத்த கொதிப்பு இருக்குது, நமக்கு ரத்த கொதிப்பு இருக்குது, ஒரு மாத்திரை போட்டுட்ருக்கோம், காலையில் ஒரு டெல்மிசாட்டான் போடுறோம், இல்லைன்னா அம்லாங் டி போட்டுக்கிறோம், போட்டுக்கோங்க. அதை போட்டுக்கிட்டு ஆனாலும் எனக்கு இதயத்தில் நோய் வரக்கூடாது, சிறுநீரகத்தில் ப்ரெஷர் கூடக்கூடாது, மூளையில் இரத்த கசிவு வரக்கூடாதுன்னா சிம்பிளாக சீதளி பிராணாயாமம் பண்ணலாம். அந்த தீர்க்க பிராணாயாமங்கிற சுக பிராணாயாமம், சீதளி பிராணாயாமம், அதோடு சேர்த்து வந்து ரிலாக்ஸேஷன் டெக்னிக். பண்ணக்கூடாத இரத்த கொதிப்பு இருப்பவர்கள் பண்ணக்கூடாத பிராணாயாமம் கபாலபாதி. Am I right? Kapalbhati force பண்ணி பித்தத்தை கூட்டும். அது வந்து ரொம்ப ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்க, ரொம்ப வந்து மந்த உணர்வு இருக்கிறவங்க, டிப்ரெசிவாக இருக்கிறவங்க, ஒரு எந்து இல்லாதவங்க கபாலபாதிங்கிற பிராணாயாமம் ஃபோர்ஸ்டு எக்ஸ்பிரேஷன்னு சொல்லுவோம். ஃபோர்ஸ்டு எக்ஸ்பிரேஷன் பண்ணுறது, உடலை மெலிய வைக்கிறது, பித்தத்தை கூட்ட வைக்கிறது, எந்துவாக இருக்கிறது, ஒரு உடல் இதாக இருக்கிறதுக்கு அப்போ கபாலபாதி பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் சீத்தலி இரத்த கொதிப்பை குறைக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு பிராணாயாமம். எளிய ஒரு மூச்சு பயிற்சியில் இவ்வளோ பெரிய பயன் கிடைக்குது அப்படின்னா அதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது? ஒரு ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடம் பத்து நிமிடங்கள் இதை பயன்படுத்துவது, செய்வது, அதற்கு பயிற்சி செய்வதுங்கிறது அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம். கண்டிப்பாக நண்பர்களை, இன்றைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப நிறைய நிகழ்ச்சிகள் பங்கேற்றிருக்கிறேன், நிறைய இதில் வந்து நம்ம நடத்தியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி ஒரு காலை பொழுதில் ஒரு மிக மிக ஒரு அருமையான கலையை உங்கள் அத்தனை பேருக்கும் கற்றுக் கொடுத்தது என்பது பெரும் நிறைவாக நான் உணர்கிறேன். நண்பர்களே, இதோடு சேர்ந்து சில விஷயங்கள் சிவராமனா வந்து ஒரு தடவை வந்து உணவை பற்றி கொஞ்சம் பேசிட்டு போயிருங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறான்னு என்கிட்ட நான் கூட சொன்னேன். நான் இதில் வந்து என்ன பேச போகிறேன், யோகாசனத்துக்கு அவங்கெல்லாம் நல்லா பண்ணுறாங்களே அது போதுமே அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சம் நல்ல உணவை பற்றி பேசிக்கொள்ளுங்கள் அப்படின்னு எங்கள் குழு வந்து கேட்டுக்கொண்டு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினச்சேன். காலை உணவு இன்றைக்கி கூட நம்ம காலையில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்ல, காலையில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து இப்போதைக்கு கருப்பு கவுனி தான். எல்லாரும் நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து கவுனி. ஏன் கவுனியை கொண்டாடுறோம்? கவுனியை முதல் முதலில் ஒரு பத்து பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை வந்து ஒரு Indian council of agriculture ரிசர்ச்சுடைய ஒரு பப்ளிகேஷன் ஒன்று வந்திருந்தது. கட்டாக்லேருந்து வந்த ஒரு இது. அதில் தான் முதல்ல கருப்பு அரிசியை பார்க்குறேன். இந்த கருப்பு கலரில் அவர் ஒரு அரிசியை போட்டு பிளாக் ரைஸ் இந்த மாதிரி ஆந்தோசைனின்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு கட்டுரை பெருசாக வந்திருக்கு. அப்போ இங்கெல்லாம் நம்ம பெருசாக பயன்படுத்தி கொண்டிராத காலம். எனக்கு முதல்ல பட்டது என்ன இருந்துச்சுன்னா, காரைக்குடியில் ஒரு இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் வீட்டு கல்யாணத்துலலாம் வந்து ஒரு இது வைப்பாங்க. நல்லா அதில் வந்து கருப்பு கவுனியில் வந்து ஒரு பொங்கல் செஞ்சு வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நான் நண்பர் ஒருத்தரை கூப்பிட்டு, எப்பா அதே அரிசி தானா இது அப்படின்னு சொல்லி ரெண்டு ஃபோட்டோ வச்சு பார்த்தப்ப தான் அடடா இதுவும் கருப்பு கவுனி இதே கருப்பு அரிசி தான் தெரிஞ்சுது. அன்றைக்கு படிச்சுட்டு தான் அடடா இப்படி ஒரு நல்ல அரிசியை நம்ம இழந்திருக்கோமே, இவ்வளோ நாள் நம்மக்கிட்டே இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேச எழுத ஆரம்பித்தோம். ஸோ அதனால தான் கவுனி அரிசி கஞ்சியை நம்ம கொடுக்கலாம் காலையில் அப்படின்னோம். ஆனால் என்னென்னா அதில் கவுனி அரிசி கஞ்சி அதில் போட்ட காய்கறி பற்றிலாம் பேசுகிறோம். மேலே என்ன போடலாம், ஒரு ஆந்தோசைனின் நல்லா இருக்கிற கேபேஜ் சார் அது போட்டால் நல்லாயிருக்கும், வெங்காயம் நல்லது, அதெல்லாம் போட்டோம். கூடுதலாக தெரியாமல் ஊறுகாய் வந்துருச்சு. எனக்கு வந்து பக்குன்னு இருந்துச்சு அதை பார்த்த உடனே. ஏன்னா நான் தொடர்ச்சியாக வந்து ஊறுகாய் வேணாம், ஊறுகாய் பாட்டிலேயே கிட்ட வைக்காதீங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு உணவு கலைஞர், சரி சுவையாக இருக்கும்னு நினச்சி அதை கொண்டு வந்துட்டார். ஆனால் வந்து பொதுவாக நம்ம வந்து அதை தவிர்க்க வேண்டிய விஷயம் வந்து ஊறுகாய். நம்ம வந்து நல்லா இதே கஞ்சிக்கு ஒரு கருவேப்பிலை துவையல் வச்சுருந்தோம் வைங்க, அது கிளாஸ். அந்த கருவேப்பிலை வந்து நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ இந்த மாதிரி கஞ்சிக்கோ, ஏன்னா நம்மக்கிட்ட அப்படி ஒரு குட்டி குட்டியான அக்கறைகள் நிறைய நம்மக்கிட்ட ஒளிந்திருக்கிறது. நான் வந்து ஒரு நாள் ஒரு திருமண வீட்டுக்கு போனேன். அங்கே திருமண வீட்டில் போயிருந்தப்ப அவங்க வீட்டில் வந்து ஒரு கருப்பு கலர் பொடி வந்து இலையில அப்படி வச்சாங்க. நான் அது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. அது என்ன பொடி, நல்லா சும் மண மணமாக இருக்கேன்னு போட்டு அதை போட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க சார், மோர் சாதத்துக்கு சாப்பிடுங்க சார்னாரு. பக்கத்தில் இருந்த ஒரு நண்பர்கிட்ட அது என்ன அப்படின்னா வேப்பிலை கட்டி அப்படின்னாரு. ஆ வேப்பிலை கட்டின்னு உடனே நான் நினச்சது நல்லா வேப்பிலையில் செஞ்சுருப்பாங்க போல இருக்குது அப்படின்னா அது வேப்பிலை கிடையாது. வெளியே வந்தோடனே அந்த உணவு கலைஞர்கிட்ட போய் கேட்டேன், சார் இது என்னது வேப்பிலை கட்டியாங்க சார்? என்ன சார் உங்களுக்கு இவ்வளோ நாளாக தெரியாதா இது, இது நாங்கள்லாம் ரெகுலராக வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி ரொம்ப சின்ன அக்கறை. அந்த வேப்பிலை கட்டின்னு பார்த்தப்புறம் அதில் வந்து கருவேப்பிலை இருக்குது, இதில் வந்து இவ்வளவு குட்டி குட்டியாக பொருட்கள் சேர்க்குறாங்க. அதே மாதிரி ஐங்காய பொடி, அங்காய பொடி, அங்காய பொடிம்பாங்க. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு எளிய ஒரு கரிசனம், இல்லைன்னா ஒரு எளிய மனக்கடல்ங்களாம். அது மாதிரி தான் அங்காய பொடி, அது மாதிரி தான் வந்து அட்டாதி சூரணம், அஷ்டப்பொடிம்பாங்க, அன்னப்பொடிம்பாங்க. அது அழகாக அதுக்கு ஒரு பேரே அன்னப்பொடிம்பாங்க. இதெல்லாம் வீட்டில் செஞ்சு பாட்டிலில் அன்னப்பொடி, வெங்க வேப்பிலை கட்டி, ஐங்காய பொடி, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்த ஒரு விஷயம். அதெல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு. எங்கேயோ தேடி தேடி எங்கேயாவது போய் சில கடைகளில் கிடைக்குது. எனக்கு சொன்ன உடனே வேப்பிலை கட்டி எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியில் வந்து ஜானகிராம் ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கடை இருக்குது, அங்கே போய் வாங்கன்னாங்க. போய் உடனே போன போட்டு டேய் அது ஒன்று வாங்கி எனக்கு அனுப்புடான்னா அதை அனுப்பி வீட்டில் வேறு வந்து ஒரு கவரில் வந்து இருக்குது. எல்லாரும் அதை ஒரு வஸ்து மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. என்னது இது, உருட்டி குலோப் ஜாமுன் மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, அது ட்ரை குலோப் ஜாமுனாலாம் ஒருத்தன் வந்து கேட்டு போனான். டேய் அது கிடையாது, சாப்பிட்டு பார்த்து தெரியுமா அப்படின்னு. அந்த அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நம்முடைய நம்முடைய பண்பாட்டில், நம்முடைய மரபில் இது மாதிரி சின்ன சின்ன மெனக்கடல்கள் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நாம் சிறிது அக்கறை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி ஏன் வந்து இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் ஒன்று, இந்த கம்யூனிகபிள் டிசீஸ் திரும்ப திரும்ப வருது. கம்யூனிகபிள் டிசீஸில் கோவிடில் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம். இப்போ கூட திடீர்னு ஒரு மாதமாக வந்து வந்துருமோ, வருதோ, வந்துட்டு தான் இருக்கா இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பேர் பேசிகிட்டே இருந்தாங்க. நேற்று ராத்திரிங்க பதினோரு மணிக்கு எனக்கு ஒருத்தர் வந்து மெசேஜ் அனுப்புகிறாரு, பொண்ணு அட்மிட்டடு, கோவிடில் இருக்காங்க, இது மாதிரி மஞ்சு போடாங்க. ஆனால் அந்த புள்ள ஜம்முன்னு இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்கிள் நான் நல்லா தான் இருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு தான் பயம் அப்படிங்கிறார். ஆனால் ஒரு பயம், அந்த சொல்லே பயமுறுத்தக்கூடிய ஒரு சொல்லாக மாறிவிட்ட ஒரு சூழலில் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த வைரஸ் காய்ச்சல்லாம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. மருத்துவர்களாக எங்களுக்கே வந்து முன்னாடியெல்லாம் ஃப்ளூ காய்ச்சல் அப்படின்னா வரும். காய்ச்சல்னாலே வந்து நாங்கள்லாம் பிரமாதமாக சந்தோஷமாக, ஆ காய்ச்சல் வந்துருச்சா ஸ்கூல் லீவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் சூடாக கஞ்சி கிடைக்கும், இட்லி கிடைக்கும், பாய் போட்டு பருக்க வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஃப்ளூ காய்ச்சல் காய்ச்சல்னாலே பதறாங்க அம்மா அப்பாலாம், என்ன பண்ண போதும் தெரியலையே அப்படிங்கிற அளவுக்கு இந்த வைரஸ்களினுடைய ஆட்டம் கொஞ்சம் கூடியிருக்கு, நிறைய கூடியிருக்கு. ஏன் கூடியிருக்குன்னா, நம்ம ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால. நாம் வைரஸை போட்டு செஞ்சிட்டு இருந்தோம், இப்போ அது பார்த்துருச்சு இவனுங்க ரொம்ப ஆடிட்டு இருக்கானுங்க அப்படின்னு அவை திருப்பி அடிக்கக்கூடிய காலத்தில் இருக்கும். பூமியை நாங்கள் அடிக்கடி சொல்லுது என்னென்னா, பூமி வந்து ஒரு வைரோஸ்பியர். பூமியில் மூத்த குடி வந்து வைரஸ் தான். பல கோடி வருஷத்துக்கு முன்னாடியே வந்தது வந்து வைரஸ். நம்ம ஏதோ ரெண்டரை கோடியோ மூணு கோடி முன்னாடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல நூறு கோடிகளுக்கு முன்னாடியே இந்த ஊரில் குடியிருக்கு. இப்போ நம்ம வீட்டில் ஒரு பல காலமாக ஒருத்தங்க குடியிருக்காங்க, திடீர்னு கடைசியாக வந்து ஒருத்தன் ஏய் அப்படின்னு ஆடினா நமக்கு எப்படி கோவம் வரும்? அதே தான் இங்கே அந்த வைரஸ்க்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. கோவம் ஏன் வருதுன்னா, நாம் அதனுடைய வாழ்வியலை சிதைக்கிறோம் பல்வேறு வகையில். நம்முடைய உணவு, நம்மளுடைய உடை, நம்மளுடைய வாழ் வசிப்பிடம், நாம் செய்யக்கூடிய பல்வேறு சேட்டை, அமைதி மனித இனம் மாதிரி உண்டா மானுடம் மாதிரி உண்டான்னு சொல்லிட்டு எத்தனை குண்டை போட்டு என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நினச்சி பாருங்களேன். சில பேரெல்லாம் பேசுகிறதே எனக்கு வேதனையாக இருக்கும். ஏன் அங்கே எத்தனை நேற்று எத்தனை பேர் செத்துருப்பானுங்க, நேற்று அங்கே குண்டு போட்டாங்களா, இங்கே குண்டு போட்டாங்களாங்கிறான். நம்மக்கிட்ட நம் வீட்டில் ஒரு சிறு இழப்பு வந்தால் நமக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். ஆனால் அதை வந்து பத்திரிகை செய்தியாக, ஊடக செய்தியாக பார்த்தோ, அங்கே போட்டாங்களா, ரைட் வேணும் தான் உனக்கு, இவன் போட்டாங்களா, இந்த குண்டா இருக்கா, இங்கே போட்டிருக்காங்களா அப்படின்னு. அப்புறம் நம்ம தானே வக்கரம் பிடித்த ஒரு இனம். உலகத்தில் வந்து எங்கேயாவது வந்து நாய் பூனை அதெல்லாம் வந்து இது மாதிரி சண்டை போட்டு நம்மெல்லாம் ஒரு குரூப்பு, அவனை போய் குண்டு போட்டு அடின்னு இருக்கா? இப்போ நம்ம அறிவு எதை கொடுக்கிறது? இப்படியான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நாம் மட்டும் வாழணுங்கிற ஒரு சுயநல கூட்டமாக வந்து ஒரு ஆந்த்ரப்போசென்ட்ரிக்கா, மனிதன் மட்டுமே வாழணும், மனிதனுக்கு மட்டுமே எல்லாமும் என்கிற ஒரு பூமியை வந்து அப்படி ஆக்குனதனோட விளைவு தான் இன்றைக்கு வந்து இந்த வைரஸ்கள் வந்து திரும்ப மேலெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி வரக்கூடிய காலத்தில் இப்படியான சவால்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு காய்ச்சலுக்கும் நம் எதிர்ப்பாற்றலை மிகச்சரியாக வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒன்று, இந்த கம்யூனிகபிள் டிசீசஸ்னால் வரக்கூடிய, அது வைரஸோ பாக்டீரியாவோ அதில் வரக்கூடிய நோய்களுக்கு எதிராக நாம் எதிர்ப்பாற்றலை வைத்துக்கொள்ள வேண்டியது முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை நான் கம்யூனிகபிள். நம்முடைய வாழ்வியல் கூடிடுச்சு, நம்முடைய ஆயுசு வந்து கூடிடுச்சு. இப்போல்லாம் கண்டிப்பாக எல்லாராலையும் எழுபத்தஞ்சு வயசு ஈஸியாக டச் பண்ண முடியும். ஒரு நம்மளே சேட்டை பண்ணி நம்மளே ஏதாவது பிரச்சனை பண்ணால் தான் அதுக்கு முன்னாடி ப்ராப்ளம் வருமே ஒழிய, இல்லை ஒரு விபத்துக்களோ இல்லை என்றால் எதிர்பாராத சில நோய்கள் வந்தால் தான் பிரச்சனை. இல்லைன்னா செவன்ட்டி ஃபைவ் பெஞ்ச் மார்க்காக தமிழ்நாட்டிலே வந்தாச்சு. எயிட்டி எயிட்டி டூலாம் ஈஸியாக நம்மளால் ரீச் பண்ண முடியும். அப்போ அந்த மாதிரி வயோதிகம் வரும்போது வயோதிகத்தில் வரக்கூடிய நோய்கள், வயோதிகத்தில் வர ஒரு காலத்தில் வயோதிகத்தில் மட்டும்தான் வரும்னு இருந்துச்சு. இப்போ அது இளமையிலே ஆரம்பித்து வயோதிக காலத்தில் பல சிக்கலை உண்டாக்குறது. அதில் எடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மிக முக்கியமாக புற்றுநோய்கள் மிக அள அதிக அளவில் பெருகிட்டே வரக்கூடிய இந்த நோய் கூட்டங்கள், இதற்கு எதிராகவும் நம்ம நம்ம எப்படி தயாராக வைத்துக்கொள்வது. ஒரு பக்கம் கம்யூனிகபிள் டிசீசஸ், இது மாதிரி இன்ஃப்ளூயன்ஸா, ஃப்ளூ காய்ச்சல்ஸு, புதுசு புதுசாக வைரஸ் பாக்டீரியாவுக்கு எதிராக எதிர்ப்பாற்றலை எப்படி செம்மைப்படுத்துவது ஒன்று. தொற்றாத வாழ்வியல் நோய்கள்னால ஒரு சர்க்கரையிலையோ இரத்த கொதிப்புலையோ புற்றுநோயிலையோ நம் உடல் பாதிப்படையக்கூடாது. ஒருவேளை வந்திருந்தால் அதை விரைவாக வெளியேற்றவும் மருந்துகளோடு இணைந்து பணியாற்றவும் என்ன செய்வது? இந்த ரெண்டு கேள்வி நம்ம முன்னாடி இருக்குது. இந்த ரெண்டு கேள்விக்கு வேக்சின்கள் ஒரு வட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா மற்ற மருத்துவம் அதெல்லாம் இன்னொரு பக்கம், அதை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டாம், அது வேறு துறை. நம்ம கையில் இருக்கிற ஒரு விஷயம் என்பது உணவு தான். நம்ம கையில் இருக்கக்கூடிய, நம்ம எடுக்கக்கூடிய அக்கறைகள் வந்து உணவின் மூலமாக தான் எடுக்க முடியும். அந்த உணவு எப்படியாக இருக்கணும், அந்த உணவுக்கான ஒரு மெனக்கடலும் கரிசனமும் தினம் தினம் என்னவாக இருக்கணும், இது அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம். நம் வீட்டில் அந்த பயிற்சி தொடங்கணும். எந்த ஒரு மாற்றம் நீ விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை உன்னிடமிருந்து துவங்கு. இதுதான் காந்தியிலேருந்து எல்லாரும் சொன்ன விஷயம். அப்போ அந்த மாற்றத்தை நம்ம வீட்டில் எப்படி மாற்ற முடியும், என்ன சின்ன சின்ன விஷயங்கள் அக்கறைகள் எடுக்க முடியும், அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிவிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், இந்த கம்யூனிகபிள் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்மளுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கணும். நம்மளுடைய இனேட் இம்யூன் சிஸ்டம், நம்ம உடலுக்குள்ளே பிறக்கும்போதே உடல் வைத்திருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல். அடாப்டிவ்ங்கிறது ஒரு கிருமி வருது, இல்லைன்னா ஒரு தொற்று ஏதாவது ஒரு பாக்டீரியாவோ வைரஸோ, இல்லை என்றால் ஒவ்வாமை கொடுக்கக்கூடிய ஒரு புரதம் ஒரு போலன்லேருந்து வருது, இல்லை ஏதோ ஒரு கெமிக்கல் மோந்துட்டோம், ஏதோ ஒரு வா வாசனையில் அது உள்ளே வந்த ஒரு ரசாயனம், அதற்கு எதிராக நம் உடல் எடுக்கக்கூடிய இது வந்து அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம். இது சரியாக இருக்கணும்னா முதல் விஷயம் புரதம் மிகச் சரியாக இருக்கும்.
நம்மக்கிட்ட பெரிய பிரச்சனை உலக நாடுகள் எல்லாத்துலேயும் நீ மொத்தமாக பார்த்தோம்னா இந்தியாவில் நம்ம எடுக்கக்கூடிய புரதத்தினுடைய அளவு மிக மிக குறைவு. நம்ம புரதத்தை நல்லா எடுக்கக்கூடிய பழக்கத்தை சிறு வயதிலிருந்தே நம்ம கொண்டு வரோம். ஒரு மரக்கறி உணவாளர்கள், நான் வந்து வெஜிடேரியன், நான் வந்து மரக்கறி மட்டும்தான் எடுக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு புரதம் அப்படிங்கிறது அதிகம் கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து நம்மளுடைய பயிர்களும் தானியங்களும் தான். நம்மளுடைய ஒரு நாள் பயன்பாட்டில் அந்த பயிறு எடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இல்லை சார் நான் தினம் பருப்பு போட்டு சாப்பிட்றேன், சாம்பாரில் பயிர் இருக்குது, அளவு எடுத்து பாருங்கள். நம்ம எடுக்க நம்மளுடைய இப்போ என் உட என்னுடைய எடை வந்து எழுபது கிலோ, எழுபது கிலோவுக்கு வந்து எழுபது கிராம் வந்து புரோட்டீன் வேணும். ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் புரோட்டீன் வேணும். இப்போ நீங்கள் உங்கள் ஒருத்தர் ஒவ்வொருத்தரோட எடையை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. உங்கள் எடைக்கு ஈக்குவலாக அந்த கிராம் புரோட்டீன் நம்ம எடுக்கிறோமா? காலையிலேருந்து புரோட்டீன் மட்டும் எடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் சாம்பாரில் போடுறதுன்னா எவ்வளோ வந்துடும்? உங்களுக்கு பரிமாறப்படக்கூடிய சாம்பாரினுடைய அளவில் அந்த துவரம் பருப்பு எத்தனை வந்துட போகுது? ரெண்டு ஸ்பூன் இருந்துருமா இல்லை மூணு ஸ்பூன் இருந்துருமா? அவ்வளோதான் இருக்கும். அது மூணு நாலு ஸ்பூன் இருபது கிராம் எடுத்திங்கன்னா அதில் பதினெட்டு பர்சன்ட் தான் புரோட்டீன். ஸோ இருபது கிராமில் பதினெட்டு பர்சன்டேஜ்னால் வெறும் மூன்றரை கிராம் நாலு கிராம் தான் புரதம் அதில் வரும். சாம்பாரில் அவ்வளவு. பருப்பே ஒரு க இதாக வச்சு எவ்வளோ இருபத்தஞ்சி முப்பது கிராம் பருப்பு வரும். அந்த முப்பது கிராம் பருப்புலேயும் அகைன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் பயிர். ஸோ மொத்தத்துக்கு பத்து கிராம் கூட நமக்கு கிடைக்காது. ஆனால் நமக்கு தேவையோ ஐம்பது கிராம், மீதி நாற்பது கிராமுக்கு எங்கே போகிறது? பெரிய பெரிய டப்பாவில் கடையில் விற்கிறானே சார், அதை போய் வாங்கி ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டுக்கலாமான்னா அது தப்பு. அது வந்து நோய்வாய்ப்பட்ட நிலையில் வேறு புரதமே இல்லைங்கிற அடிப்படையில் நீ வேணால் மருத்துவர் பரிந்துரைத்தால் எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற நேரங்களில் நாம் தான் தேடி எடுக்கணும். நம்ம கண்டிப்பாக நம்ம கையில் இருக்குது சுண்டல். சுண்டலில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சிவப்பு கொண்ட கடலை, ராஜ்மா பயிறு, வெள்ளை கொண்ட கடலை. வெள்ளை கொண்ட கடலையெல்லாம் வந்து சர்க்கரை வியாதிக்கும் மிகச்சிறப்பு. அது வேகமாக சுகரை ஏற்ற விடாது. ஸோ நல்ல ஒரு கொண்ட கடலை வந்து ஒரு நூறு கிராம் நூற்றி இருபது கிராம் நம்ம எடுக்க முடியும். அது காலையில் கொஞ்சம் எடுத்துக்கலாம், சாயந்தரம் சுண்டலாக எடுத்துக்கலாம். சோயா முப்பத்தஞ்சு நாற்பது கிராமுக்கு மேலே வந்து சோயாவில் மட்டும்தான். ஈவன் சில சோயா ஐம்பது கிராம்லாம் சொல்கிறாங்க. ஐம்பது பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் வந்து சோயாவில் வந்து இது இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. அதிலே இருந்து எடுக்கக்கூடிய தோஃபுங்கிற பன்னீர், இல்லை நம்ம பால்லேருந்து எடுக்கக்கூடிய பன்னீர், இது எல்லாத்துலேயும் புரதம் இருக்குது. நம்ம we should ensure our children, our family should get adequate protein. இதுதான் ஃபஸ்ட்டு. இந்த ப்ரோட்டீன் சரியாக இருந்து கொண்டே இருந்ததுன்னா லாங் டேர்மில் நமக்கான எதிர்பார்த்தல் கொஞ்சம். ஏன்னா ப்ரோட்டீன் தான் ரெண்டு வேலை செய்யும். ஒன்று மசில் பில்டர்ஸ், நம்ம உடல் திசுக்கள் நல்லா வச்சுக்கிறதுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம், அது மசில் பில்டர்ஸ். ரெண்டாவது இம்யூன் பில்டர்ஸும் அதுதான், எதிர்பார்த்தலை கொடுப்பதும் அந்த ப்ரோட்டீன் தான். ஸோ தினம் அடிக்குவேட்டாக அந்த புரதத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோமா, இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நம்ம உடலுக்கு போராடக்கூடிய தன்மையும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு விஷயமும், உடம்புல நடக்கக்கூடிய மெட்டபாலிசத்தில் அங்கங்கே வந்து ஆக்சிஜன் கூறுகள் செல்களுக்கு இடையில போய் தங்குறதுனால தான் பல செல் அழிவுகள் நடக்குது. அதை மாற்றணும்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வேணும். நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் வேணும் அப்படின்னா கலர்டு ஃப்ரூட்ஸ் எடுக்கணும்.
நல்ல மாதுளம்பழம், சிகப்பு மாதுளை, நல்ல நவ்வாப்பழம். ஏன் கவுனியை கொண்டாடுறோம்? கவுனியில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்துக்கு பின்னாடி ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அந்த anthocyanin one of the best antioxidant. அதனால தான் கவுனி கவுனி கவுனின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதை நம்ம எடுத்துக்கலாம். சிவப்பரிசி ஏன் மாப்பிள்ளை சம்பா? அந்த பேருக்காக இல்லை, மாப்பிள்ளை சம்பாவில் இருக்கக்கூடிய லைகோபீன், அந்த வெள்ளை சிவப்பு நிறம் வந்து நம்ம நீங்கள் உட்காந்துருக்க சேரில் இருக்க கலர், அந்த லைகோபீன், அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருளையும் லைகோபீன் இருக்குது. மாதுளையில் இருக்குது, மிளகாவத்தில் கூட இருக்குது. அதுக்காக மிளகாத்தில் பொரியல் பண்ணி சாப்பிட முடியாது. அந்த மிளகாவத்தில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் நம்ம வயிறை புண்ணாக்கிறோம். அதனால் சிகப்பு மாதுளை எடுக்க சொல்கிறோம், சிகப்பு அரிசி எடுக்க சொல்கிறோம். ஒரு விஷயம் தெரியுமா, அந்த லைகோபீனை தனியாக வணிகம் பண்ணுறாங்க. நான் வந்து அது எங்கிறதெல்லாம் பிரிக்கிறாங்கன்னு ஒரு ஆய்வு செய்து பார்த்தேன். பெரும்பாலும் சிகப்பு அரிசியிலேருந்து தான் பிரிக்கிறாங்க. அரிசியை விளைய வச்சு அதிலிருந்து சிகப்பு நிறமியை பிரிக்க வச்சு அதை வந்து எனக்கு தெரிஞ்சு அதனுடைய விலை ஆயிரத்தி முந்நூறு டாலர் அதனோட ஒரு கிலோ லைகோபினோட விலை. அதை வாங்கி சாப்பிட்றதா அப்போ இருக்கட்டும். சிவப்பரிசி நம்ம சாப்பிட்டு போகிறோமா, என்ன வந்தது? நல்ல மாப்பிள்ளை சம்பா, கேரளாவில் இருக்கக்கூடிய ஞவரா அப்படின்னு ஒரு வெரைட்டி உண்டு, ஞவரா அரிசி, மட்டை அரிசிம்பாங்க. இது மாதிரி சிகப்பு நிறமுள்ள அரிசியை தில்லை நாயகம் அப்படின்னு ஒரு அரிசி, தில்லை நாயகம்ங்கிறது மதுரை பகுதியில் இருக்குது. ரத்தசாலி, ஆயுர்வேதத்தினுடைய மூல புத்தகங்கள் எல்லாம் அது நிறத்துக்காக அந்த பேரை அவங்க கொடுத்துருக்காங்க. ரத்தசாலி அரிசி இங்கே விளையுது. அதெல்லாம் புட்டுலாம் செஞ்சு அவ்வளோ எங்கள் வீட்டில் ஒய்ஃப் செஞ்சிருந்த ஒரு தடவை புட்டு, ரத்தசாலி புட்டு, அவ்வளோ நல்லா இருக்குது டேஸ்ட், மிகச்சிறப்பாக சிவப்பரிசியில் செய்யக்கூடிய புட்டு. அது மாதிரி நம்ம வந்து உணவில் இந்த நிறமி சத்துள்ள விஷயங்களை உங்களோட காலை உணவுகளில் ஒரு பக்கம் புரதம், இன்னொரு பக்கம் அந்த சிகப்பு கருநீல நிறம் உள்ள பழங்களோ இல்லை நம்ம தானியங்களோ அதை வந்து நம்ம எடுத்துக்கொள்கிறது முதல் டேக் ஹோமாக வைத்துக்கொள்ளணும். இன்றைக்கி வந்து நம்ம காலை உணவில் இதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தோம். ஒரு நல்ல சுண்டல், பல தானிய சுண்டல், என்ன வேணாலும் இந்த மாதிரி நான் சொன்ன எந்த எந்த பயிராக இதை இப்படி தான் பண்ணணுமா, வெங்கடேஷ் பட் இப்படி தான் சொல்லியிருக்காரு அதை தான் எடுக்கணும்லாம் இல்லை. எந்த உங்கள் பாட்டி, உங்கள் தாத்தா, அம்மா, அப்பா, சித்தப்பா யார் சொல்லி கொடுத்தாலும் பண்ணுங்கள். அதை வைத்து நம்ம வீட்டில் வைத்து சில பேர் சொல்லுவாங்க, சார் சுண்டல் சாப்பிட்டா வாய்வு ரொம்ப வருது, கேஸ்ட்ரிக் வந்துடும், அதுக்கு தான் இஞ்சியை போட்டுக்கணும், புதினா போட்டுக்கணும், கருவேப்பிலை துவையல் போட்டுக்கணும், சீரக தண்ணியை குடிச்சிக்கலாம், ஓமத்தூளை மேலே போட்டுக்கலாம், இது எல்லாத்தையும் விளக்கிறோம். நம்ம எப்போவுமே ஒரு டக்குன்னு ஒரு ப்ரிஜிடியூஸ்டு மைண்டுக்குள்ளே போயிடுறோம். எனக்கு இது ஒத்துக்காது, எனக்கு இது வராது அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்ணிவிட்டு அது சாப்பிட்றதே இல்லை. அப்படி இல்லாமல் அதுக்கு என்ன ஒரு அதை நீக்குவதற்கு என்ன செய்யலாம் இருக்கும், கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கிறவங்க அதே மாதிரி ஒரு சீரகத்தூளையோ ஓமத்தூளையோ போட்டு இல்லை கருவேப்பிலை இதை வச்சு இஞ்சியை வைத்து அது சாப்பிட்டோன்னா புரதமும் கிடைக்கும், அந்த ஜீரணமாகக்கூடிய தன்மையும் மிகச் சிறப்பாக கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமாக வச்சுக்க வேண்டியது.